இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வயோலா ஆம்ஹெர்ட் தனது பதவியை ராஜினாமா செய்யவுள்ளதாக அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தின் மத்திய பகுதிகளில் பறவை காய்ச்சல் வைரஸ் கண்டுபிடிப்பு. பண்ணை பறவைகளின் பாதுகாப்புக்கான நடவடிக்கைகள் அதிகரிப்பு. உணவகம் ஒன்றின் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ள திருட்டு சம்பவம். அடையாளம் தெரியாத நபர்களால் பட்டாசுகளை வீட்டிற்குள் சுட்டதால் ஏற்பட்ட தீ விபத்து. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் பாடூகா டாக்ஸ் கான்சல்டிங். சுவிட்சர்லாந்திலும் உலகளாவிய ரீதியில் தனிநபர்களுக்கும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு பினான்சியல் மற்றும் அக்கவுண்டிங் சேவைகளின் மூலம் முழுமையான மற்றும் நம்பகத்தன்மையான நிதி தீர்வுகளை வழங்குகிறோம். எங்கள் சேவைகளில் accounting, taxation, HR solutions, payroll, controlling, reporting மற்றும் இன்டரீம் பைனான்சியல் மேனேஜ்மெண்ட் ஆகியவை உள்ளது. எங்கள் மார்க்கெட் அனுபவத்துடன் கூடிய புதுமையான அணுகுமுறைகள் மூலம் உங்கள் பிசினஸின் நிதித்துறையில் வழிகாட்டியாக செயல்படுகிறோம். உங்கள் நிதி நலனை முதன்மையாக கருதுவதோடு நிதி மற்றும் கணக்கியல் துறையின் சிறந்த வருங்காலத்தை உருவாக்கும் முனைப்புடன் செயல்படுகிறோம். உங்கள் பிசினஸ் இன் நிதி எதிர்காலத்தை வடிவமைக்க இன்றே எங்களுடன் இணைந்திடுங்கள். பாடூகா டாக்ஸ் கன்சல்டிங், உங்கள் நிதி முன்னேற்றத்துக்கான முழுமையான தீர்வு. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
2019 முதல் சுவிஸ் ஃபெடரல் கவுன்சிலின் உறுப்பினராக பணியாற்றிய வயோலா 2024 முதல் 2025 வரை ஜனாதிபதியாகவும் பொறுப்பு வகித்தார். இந்நிலையில் வயோலா தனது பதவியிலிருந்து மார்ச் மாதம் விலக இருப்பதாக அறிவித்துள்ளார். இந்த முடிவு சுவிஸ் ராணுவ உபகரணங்கள் வாங்குதல் மற்றும் அதன் மேலாண்மையை சுற்றியுள்ள விமர்சனங்களை தொடர்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக விமர்சனங்களுக்கு அடிப்படையாக இருந்த சில இராணுவத் திட்டங்கள் வயோலா பாதுகாப்புத்துறை அமைச்சராக பொறுப்பேற்கும் முன்னரே திட்டமிடப்பட்டவையாக இருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது வயோலாவின் ராஜினாமா சுவிஸ் அரசியல் மற்றும் பாதுகாப்புத் துறையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது. இந்நிலையில் புதிய பாதுகாப்புத்துறை அமைச்சராக யார் பொறுப்பேற்பார்கள் என்பதும் எதிர்வரும் நாட்களில் தெரிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் மத்திய பகுதிகளில் பறவை காய்ச்சல் வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து பறவைகள் பாதுகாப்புக்கான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பேர்னில் உள்ள நிடாவ் பியூரன் கால்வாயில் இறந்த அன்னத்தில் வைரஸ் கண்டறியப்பட்டதால் மத்திய உணவு பாதுகாப்பு மற்றும் கால்நடை அலுவலகம் பெரிய ஏரிகள் மற்றும் ஆறுகளின் கரையோரப் பகுதிகளை கண்காணிப்பு பகுதி என்று அறிவித்துள்ளது. இந்த பகுதிகளில் உள்ள பறவை உரிமையாளர்கள் தங்கள் பறவைகளை காட்டுப் பறவைகளிடமிருந்து விலக்கி வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவற்றை வெளியே விட அனுமதிக்கப்படாது. ஒரு பறவை நோயின் அறிகுறிகளை காட்டினால் உடனடியாக கால்நடை மருத்துவரிடம் தகவல் தெரிவிக்க வேண்டும். வைரஸ் பரவலை தடுக்க பாதிக்கப்பட்ட பறவைகளுடன் கூடவே இருந்த பிற பறவைகளும் கொல்லப்பட வேண்டும். சிறப்பு துப்புரவு நடவடிக்கைகளும் அவசியமாக்கப்பட்டுள்ளன. இந்த விதிகள் 2025 மார்ச் மாதம் வரை அமலில் இருக்கும். மேலும் அனைத்து பறவை உரிமையாளர்களும் அவற்றை கடைபிடிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கலாட் ஃபிர்க் இல் உள்ள கேலக்ஸி உணவகத்தில் செவ்வாய்க்கிழமை இரவு திருட்டு சம்பவம் நடந்தது. இது கண்காணிப்பு வீடியோவில் பதிவாகியுள்ளது. திருடன் கருப்பு நைக் ஜாக்கெட், பச்சை தொப்பி அணிந்திருந்தார். அவர் உணவகத்திற்குள் பால்கனி வழியாக நுழைந்து பணப்பதிவேட்டிலிருந்து சுமார் 1200 பிராங்குகளை எடுத்து தனது கருப்பு முதுகுப்பையில் வைத்து சென்றுள்ளான். உணவக உரிமையாளர் ஹசன் கே உடனடியாக போலீசுக்கு புகார் அளித்தார். இந்நிலையில் அடுத்த நாள் ஹசன் கிளாட்புரக் ரயில் நிலையத்தில் அதே உடையில் திருடனை பார்த்ததாகவும், திருடன் ஹசனிடம் போதைப்பொருள் வாங்க விரும்புகிறீர்களா என்று கேட்டுள்ளதாகவும் ஹசன் போலீசாரிடம் தெரிவித்தார். தற்போது சூரிச் கண்டோனல் போலீசார் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஆனால் திருடன் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. வில்லிசாவில் புதன்கிழமை பிற்பகலில் ஏற்பட்ட தீ விபத்து அடையாளம் தெரியாத நபர்களால் பட்டாசுகளை வீட்டிற்குள் அனுப்பியதால் ஏற்பட்டது என கூறப்படுகிறது. மாலை 4:15 வரை மோரன் பிளாட்ஸில் உள்ள ஒரு வீட்டின் ஜன்னல் வழியாக புகை வருவதைக் கண்டவர்கள் தகவல் அளித்தனர். இதனடுத்து வில்லிசா தீயணைப்புத் துறையினர் விரைவாக செயல்பட்டு தீயை அணைத்தனர். லூசர்ன் காவல்துறை புலனாய்வாளர்கள் தீ விபத்துக்கு பட்டாசுகள் காரணம் என உறுதி செய்துள்ளனர். யாருக்கும் காயம் ஏற்படாத நிலையில் குற்றவாளிகளை அடையாளம் காண காவல்துறையினர் சாட்சிகளை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான தகவல்களை வழங்க விரும்புவோர் லூசர்ன் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.